வணக்கம் சொந்தங்களே. ரொம்ப நாளாக எல்லாம் வந்து சமையல் ரெசிபி வீடியோ போடுமா வீடியோ போடுமான்னு கேட்டுன்னுக்கிறீங்க. நான் டெய்லி சமைக்கிற வேற எனக்கு இருக்குதாம்மா செய்து, வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. சரி, இன்னைக்கு இந்த சொரா, இறாலு, ஈரல் எல்லாம் வாங்கின்னு வந்திருக்காங்க. சரி, அதை அப்படியே சின்னதாக ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்றதுனால வீடியோ எடுக்கிறதுக்கு இப்போ கூப்பிட்டு இருந்தேன். வந்து இப்போ தான் எடுத்துன்னுக்குறான் அவங்க தம்பி. இது என்ன பண்ணாங்கன்னா ரசம், மிளகு ரசம் வைக்க போகிறேன். அதனால் அப்படியே புதிய கரைச்சிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன செய்ய போகிறேன்னா மிளகு ரசம், ஈரல் வறுவல், சொரா புட்டு, இறால் வந்து 65 மூணும் செய்ய போகிறேன். அதெல்லாம் எப்படி எப்படி செய்கிறேன், என்ன நான் பண்ணுறேன் அதுக்குன்றது நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தாம்மா சொரா வந்து அப்படியே கழுவி இதை கட் பண்ணலாம், கட் பண்ணலம்மா. நான் சொரா வந்து கழுவி எடுத்துன்னு வந்து வச்சிருக்கிறேன். இதை அப்படியே எடுத்து இட்லி குண்டால வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் சொராவை பார்க்குறேன். செய்யறது இப்போதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் கேள்விப்பட்டுக்கிறேன், இந்த மாதிரிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்குறேன், கேள்விப்பட்டுக்கிறேன். ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சதில்லை, சும்மாலாம் செஞ்செல்லாம் பில்டப் எல்லாம் பண்ணிக்க மாட்டேன். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். இதை கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துன்னு வந்துக்கிறேன். கட் பண்ணல நான், அப்படியே இட்லி குண்டால வச்சு வேக வச்சு கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். எடுத்துக்கின்னா அது எப்படி செய்கிறேன்றதை காட்ட போகிறேன். இந்த மாதிரி சாதம் ஒரு பக்கம் பொங்கு வந்துடுச்சு. இந்த ஈரல் வறுத்துட்டு இறால் 65 செய்ய போகிறோமா. எது எது எப்படி எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இது பிட்டு பிட்டாக நம்ம செய்கிறத வந்து அவங்களுக்கு வீடியோ எடுக்கிறது கஷ்டமாகுது. ஏன்னா நம்மளுக்கு வந்து மெயின் பிஸ்னஸ் வந்து ட்ரெஸ் வியாபாரம் இல்லையா, அதுக்காக அங்கே பேக் பண்ணுறதுக்கு அதுக்கு போயிடுறாங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இருக்கிறது இல்லை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. உப்பும் சோடா மாவும் கொஞ்சம் தடவி, சாரிம்மா சோடா மாவுன்ட்டு மஞ்சள் தூள், ஒரே கொலப்பரேஷன், வேற ஒன்றும் இல்லை, மண்டை குழப்பம். இந்த தடவி வேக வச்சுக்குவோம். வேக வச்சுட்டு உதுத்து செய்வோம். கண்ணு பார்த்தா கை செய்யுதுமா, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இதெல்லாம் என்ன குழந்தைங்கன்னா பிறக்கும் போதே எல்லாம் கத்துனா வராங்க, அந்த மாதிரி தான் நம்மளும். அவ்வளோதாம்மா, மஞ்சள் தூள் உப்பு தடவிட்டேன். இதை அப்படியே இட்லி குண்டால வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துறேன்றது உங்களுக்கு காமிக்கிறேன். புட்டு வேக வச்சு ஆயிடுச்சுமா பால் சொராவை. அதை வந்து தோல் எடுத்துட்டு உதுத்து தாளிச்சிட்டு காமிக்கிறேன். இதான் அபி ஒரு பக்கம் இறாலெல்லாம் க்ளீன் பண்ணின்னு இருக்குதுமா. நான் ஒரு பக்கம் வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு வந்துக்கிறேன்.
அம்மா எல்லாம் செஞ்சிட்டோம்மா. இந்த பால் சொரா வந்து புட்டு உதுத்து வச்சிருக்கிறேன். இந்த பக்கம் ஈரல் குழம்பெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் வேலைக்குன்னு போயிட்டாங்க. இந்த பால் சொராக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை, பூண்டு, கொத்தமல்லி, பால் சொரா உதுத்து வச்சிருக்கிறேன். 65க்கு மசாலா போட்டு வச்சுக்கிறேன். இதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக சமையல் வீடியோன்னு தனியாக போடும்போது நான் கண்டிப்பாக எல்லாம் எடுத்து போடுறேம்மா. இதெல்லாம் செஞ்சுட்டு காமிக்கிறேம்மா. அவ்வளோதாம்மா, என் ஸ்டைலில் சொரா புட்டு ரெடி பண்ணிட்டேன். நீங்கள்லாம் எப்படி சொரா புட்டு ரெடி பண்ணுவீங்க, நீங்கள்லாம் என்னென்ன போடுவீங்க, எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பக்கம் இறால் 65 வறுக்கிறதுக்கோசரம் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.